வணக்கம், SLM Media Soundararajan பேசுகிறேன். ஒரு புது அனுபவம். இப்போ நான் வந்து வீட்டு பொருள் மாற்றுறதுக்காண்டி த்ரீ வீலர் வண்டி எடுக்கிறதுக்காண்டி வந்தேன். அப்போ அந்த இடத்துல ஒரு பெரியவர் இருந்தார். சைக்கிளு இது முன்னையெல்லாம் இதில் போன அனுபவம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்க்க நேரம் இவர் சொன்னார், அந்த பொருளை நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன். ஐயா இந்த வழியில் போங்க, ரைட்டில் போங்க. ஆமாம், ரைட்டில் போங்க. அப்போ அவரே சொன்னார், நான் அந்த பொருளை நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு. ஐயா நீங்கள் எங்கள் அப்பா மாதிரி இருக்கிறீங்க, உங்களை வந்து நான் உங்களை இவ்வளோ கஷ்டப்படுத்துறது எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். தொழிலே இதுதாங்க எங்கள் தொழில், அதனால் வந்து நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நான் வந்து இந்த பொருளெல்லாம் கொண்டு வந்து ஏற்றி கொண்டு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னனால நல்லா தான் இருக்குது, அருமையாக இருக்குது. பாருங்கள் வண்டி எப்படி இருக்குன்னு, ஜாலியாக இருக்குது. இதுவரை இந்த மாதிரி வண்டியில் நான் போனதே இல்லை. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைமு இந்த மாதிரி வண்டியில். ஐயா பாருங்கள், வயசானாலும் 60-70 வயசானாலும் நல்லா ஜம்முன்னு மிதிக்கிறாரு. நான் ஜாலியாக பின்னாடி உட்காந்து அதில் போகிறேன். போயிட்டு அந்த பொருளெல்லாம் ஏற்றிக்கிட்டு நீ கொண்டு போயிட்டு கொடுக்கலாம். பாருங்கள் வண்டி பார்த்தீங்களா? ஸோ அருமையாக. ஐயா இந்த வண்டி என்ன விலைங்கய்யா?
ஐயா, நான் வாங்கும்போது 3500.
3500?
95.
என்னங்கய்யா?
95ல்.
95ல் வாங்கின வண்டியா?
ஆமாம்.
அப்பா 95னா அப்போ கிட்டத்தட்ட 2000 30 வருஷம் ஆச்சு.
ஆமாம்.
உங்கள் பேருங்கய்யா?
ராஜு.
ராஜு. ராஜு. அப்போ 30 வருஷமாக அந்த வண்டியை நீங்கள் தொழில் பண்ணுறீங்க.
ஆமாம்.
வண்டி அருமையாக இருக்குங்க. நம்ம ஆட்டோவில் போனால் கூட இந்த சொகுசு கிடையாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. பரவாயில்லைங்க. உங்கள் பிள்ளைங்களாம் எத்தனை பேர் இருக்காங்க?
இல்லை, ரெண்டு பேருங்க.
2 பேர். எல்லாம் கல்யாணம் ஆயிடுச்சா?
ஓ, ஆயிடுச்சு.
எல்லாம் படிக்கிறாங்களா, வேலை செய்கிறாங்களா?
கட்டி கொடுத்தாச்சு.
கட்டி கொடுத்தா. எத்தனை பேர பிள்ளைங்க இருக்கு?
ஒன்று தான் இருக்குது.
ஒரே பேர பிள்ளையா?
ஆமாம்.
பரவாயில்லைங்க, நல்லா இருக்குங்க, எனக்கு ஜாலியாக இருக்குது. இது எங்கள் ஊருக்கே போயிடலாமா?
ஆ, போகலாம்.
ஒரு நாளைக்கு இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு எங்கள் ஊர் மலை மேலே இருக்குது, அந்த மலையில் ஓட்டிக்கிட்டு போனோம்.
ஆ ஆ ஆ.
மலையில் கொண்டு போயிருவீங்களா?
ஓ, மழையில் கொண்டு போகிறது
பரவாயில்லைங்க, அருமை அருமையாக இருக்குது. வீலெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குதே.
ஆமாம். ம்.
வீலெல்லாம் அருமையாக இருக்குது.
இது நேராக லெஃப்டா?
போங்க போங்க, இன்னும் கொஞ்சம் கூடி போங்க. போயிட்டு லெஃப்டில் தான் போகணும்.
ஆ, சரி சரி.
நல்லா நல்லா இருக்குங்க, நல்லா சொகுசாக இருக்குது வண்டி. இந்த காலத்தில் இந்த மாதிரி வண்டி இருக்கிறது பெருமையாக தான் இருக்குது. எவ்வளோ காசு கொடுத்தா சொகுசு வண்டி கிடைக்கும்.
அஞ்சாறு வண்டி இருந்ததுங்க.
இல்லை, காசு கொடுத்தா சொகுசு வண்டி கிடைக்கும், ஆனால் இந்த வண்டி கிடைக்காது.
இப்போ லெஃப்டா ரைட் நேரையா?
இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க, போயிட்டு லெஃப்டில் போங்க.
இல்லை, இதுலையா அதுலையாங்க?
அதில் போங்க. அடுத்து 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 அடுத்து.
அடுத்த கட்டா?
ஆமாம், அருமை அருமை அருமை.
அதாங்க.
நல்லா அருமையாக ஓட்டுறாரு. குலுக்கல் கிடையாது, ஆட்டம் கிடையாது.
அதான் குண்டும் குழி இருந்தால் தான் ஆட்டம் இருக்கு.
ஆமாம், அருமை அருமையா, அருமை அருமை. போங்க போங்க, லெஃப்டில் போங்க. பாருங்க என்ன அழகாக ஓட்டுறாருன்னு, ஜாலியாக இருக்கு.
உட்காந்து போகிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. கிட்டத்தட்ட 30 வருஷம். ஐயா, சொந்த வீடா வாடகையா?
வாடகை வீடுங்க.
எனக்கு 30 வருஷமாக இருக்கீங்க, வாடகை இல்லையா?
ஆ.
பரவாயில்ல.
ஏன்னா மொத்தம் மூணு பிள்ளைங்க.
ஆ. சரி.
மூத்த பிள்ளை வந்து 17 வயசுல இறந்து போச்சு.
ஐயோ, ஆ, அப்புறம்?
மூணு பிள்ளையுமே படிக்க வச்சேன்.
ரைட், என்ன படிச்சிருக்காங்க?
மூத்த பிள்ளைய 10th வரைக்கும் படிக்க வச்சேன்.
சரி, ஆ.
ரெண்டாவது பிள்ளைய இங்கிலீஷ் மீடியம் 10th வரைக்கும் படிக்க வச்சேன்.
Very good, very good. ஆ.
மூணாவது பிள்ளை வந்து காலேஜ் படிக்க வச்சேன்.
ஆ. வெரி குட், வெரி குட். பரவாயில்ல, பரவாயில்ல. அம்மா இருக்காங்களா?
ஆ, ஆமாம் சார்.
என்ன வயசு அம்மாவுக்கு? என்ன வயசு?
அம்மாவுக்கு 60 வயசு ஆகுது.
60 வயசு. 62வது. உங்களுக்கு?
எனக்கு வந்து 68.
68. அப்பா, very good, very good, very good. நல்லா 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 வண்டி. இதுவரை இதே வண்டி தான் நீங்கள் ஓட்டுறீங்களா, வேறு வண்டி தான் ஓட்டுறீங்களா?
இல்லை இல்லை, இதே வண்டி தான்.
இதே வண்டி தான். இதிலே தான் சம்பாதிச்சு 3 பிள்ளைங்களை படிக்க வச்சு அம்மா பார்த்துக்கிட்டு வாடகை கட்டிக்கிட்டு.
95லேருந்து ஓட்டிட்டு இருக்கிறேன். ஆமாம், எல்லாமே இந்த இதான் எனக்கு கை கொடுத்துச்சு.
ஓகே ஓகே. உங்கள் நான் எப்போதும் கைத்தொழில் நல்ல தொழில்.
வண்டி மட்டும் யாரும் எனக்கு உதவலை.
ஐயா, உங்கள் சொந்த ஊர் எது?
மதுரை.
மதுரை. இந்த இங்கே வருஷம் வந்து 30 வருஷம் ஆச்சா?
இங்கே வந்து 38 வருஷம் ஆச்சு.
38 வருஷம் ஆச்சு. 38 வருஷமாலும் 35 வருஷம் இந்த ஒரு வண்டியை வச்சு இவ்வளோ இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ஒரு நல்ல அனுபவங்க அந்த வண்டியில் இன்னைக்கு வந்தது. எனக்கு நல்ல ஒரு அனுபவம்.
ஓ
நான் இதுவரை இந்த மாதிரி சைக்கிள் வண்டியெல்லாம் போனதில்லை.
ஓ
இன்னைக்கு உங்களை பார்த்தோன்னே நான் சொன்னேன் அவர்கிட்ட, அந்த கடைக்காரர்கிட்ட, எங்கள் அப்பா அம்மா இருக்காரு, இவர் பாவம் இந்த மாதிரி சைக்கிளை மிதிக்கிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கு அந்த ஆள் என்ன சொன்னார், பாவம் அவருக்கு கொஞ்சம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் ஆகும் அப்படின்னு சொன்னனால சரி உங்களை வந்து இப்போ நான் கூட்டிகிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம். ஆ ஆ சரி.
ரைட்டு, சந்தோஷம் சந்தோஷங்கய்யா.
ஆ, கொஞ்சம் முன்னாடி ஆமாம்.
ஆண்டு போங்க போங்க. இந்த வயசுலேயும் நீங்கள் வந்து இந்த மாதிரி உழைச்சி வாழணும்னு சொல்லி ஒரு ரிக்ஷா வண்டியை போட்டு அமுத்தி இன்னைக்கு எல்லாம் இந்த மாதிரி பெரியவங்களெல்லாம் இந்த மாதிரி செய்யறதுக்கு யாரும் விட மாட்டாங்க.
ம். ஆமாம்.
கவர்மெண்டே அனுமதிக்காது.
அவங்களுக்கு என்ன இப்போ அவங்க வேலை கொடுக்கட்டும். ஆ, அவங்க வேலை கொடுக்கட்டும்.
ஏன்னா 60 வயசுல ஓய்வு, நீங்கள் ஓய்வு எடுக்கிற வயசுல வந்து நீங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி ரிக்ஷா ஓட்டி நீங்கள் இப்படி பண்ணுறது எனக்கு வந்து பெருமையாக இருக்கு ஐயா.
ஆ
இது தாங்க என்னது வீடு, வாடகை வீடுங்க அது. இங்கே நிறுத்துங்க, இதே தான் இதே தான் இதே தான் நிறுத்துங்க.
இதா இதேதான்.
அப்பா ஜம்முன்னு வந்துட்டேன், ஜம்முன்னு வந்துட்டேன். பாருங்க பாருங்க, இதுதான் ஐயா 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 கொஞ்சம் காட்டுங்க, ஐயா கொஞ்சம் காட்டுங்க. பாருங்க, இவர் தான் நண்பர், ரிக்ஷா ஓட்டு நண்பர். இந்த காலத்தில் அருமையாக 60 68 வயசுலையும் அயரா உழைக்கிற நண்பர். அவருக்கு எல்லாத்துக்கும் வாழ்த்து சொல்லுங்க ஐயா. ஐயா நீங்கள் சொல்லுங்க.
ஆ வர.
ஆ ரைட்டுங்க. இப்போ நான் பொருளெல்லாம் ஏற்றிட்டு அப்புறம் போவோம்.
ஆ ஓகே.
பொருளெல்லாம் ஏற்றியாச்சுங்க. இப்போ அந்த வீட்டுக்கு கொண்டு போகிறோம். பாருங்கள், எல்லா லோடு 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 எவ்வளோ லோடு வச்சுருக்காருன்னு பாருங்கள். இவ்வளோ லோடு இந்த பொருளை ஒரு மினி 3 வீலரில் வைக்கக்கூடிய பொருள் எல்லாமே இதில் வச்சு கொண்டு வர்றாரு. பாருங்க, இவர் தான் ஐயா. நல்லா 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 வாங்க வாங்க.
ஆ.
பாருங்க, அருமையாக அருமையாக லோடு, சூப்பரு. ஐயா காண்டி நல்லா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.